எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தமும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையிட விதைக்க கண்டிப்பாக பயன்படும். நேற்று தமிழ் திரையுலகம் ஒண்ணு கூடி கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா அப்படின்னு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அந்த நூற்றாண்டு விழாவுல கலைஞருடைய மகனாக திகழும் தற்போது முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிறாரு. கலந்துகிட்டு அவரு திரைப்பட நடிகர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, புதியதாக ஒரு திரைப்பட நகரம் அமைக்க போறோம், அதற்கு 540 கோடி ரூபாய் செலவு பண்ண போறோம், அங்க எல்லா விதமான வசதிகளும் எல்லா விதமான விஷயங்களும் இருக்கும், அதனால நடிகர்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்த முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. இதுல பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்பு அந்த திரைப்பட நகரம் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மாபெரும் வள்ளல் பெருமானாக இருந்த ஆளவந்தார் நாயக்கருடைய சொத்துல தான் அமைக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிற்பாடு வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கிட்ட இருந்து பலவிதமான எதிர்ப்புகள் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய தலைவர்கள் கிட்ட இருந்து பெருவிதமான எதிர்ப்புகள் வந்ததுனால அதை அப்படியே வந்து இன்னைக்கு மாற்றி பூந்தமல்லியில 140 ஏக்கரை நாங்க இடம் பார்த்து வச்சிருக்கோம், அந்த இடத்துலதான் ஒரு புதிய திரைப்பட நகரை உருவாக்கி கொடுக்க போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. எனக்கு என்ன மிகப்பெரிய டவுட் என்னன்னா, ஆளவந்தார் நாயகருடைய சொத்து வந்து பூந்தமல்லியில இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல ஒருவேளை ஈசிஆர்ல இருக்கிற இவருடைய நிலத்தை விட்டுட்டு பூந்தமல்லியில இருக்கிற வன்னியர் நிலத்தை ஆக்கிரமிச்சுட்டாங்களா தமிழக அரசு அப்படின்றதுதான் மிகப்பெரிய கேள்வி. அது மிகப்பெரிய மர்மமாவே இருக்கு. ஏன்னா அந்த டீட்டெயில இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு செய்தி ஊடகமும் வெளியிடல. புரியுதுங்களா? பூந்தமல்லியில 140 ஏக்கர் வந்து திரைப்பட நகரத்துக்கு எடுத்து வச்சுட்டாங்க. ஆனா அது யாருடைய நிலம், ஒருவேளை கவர்மெண்டோட நிலமா அப்படின்னு எந்த ஒரு தகவலுமே இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. ஒருவேளை இதற்கு முந்தைய ஈசிஆர்ல ஆளவந்தார் நாயக்கருடைய சொத்துல தான் திரைப்பட நகரம் அமைக்க போறோம் அப்படின்ற விஷயத்த சொன்னதுனால ஒருவேளை பூந்தமல்லியில வன்னியர் நிலமா இருக்க போய் நாம் அதை மறைத்து ஒருவேளை திரைப்பட நகரத்தை உருவாக்கிட்டதுக்கு பின்னாடி இந்த செய்தி வெளியானது அப்படின்னா அப்புறம் வன்னியர்கள் என்ன பண்ண முடியும், வன்னியர்கள் என்ன மாதிரியான எதிர்ப்புகள் தெரிவிச்சா என்ன செய்ய முடியும் அப்படின்ற மனநிலை ஒருவேளை ஸ்டாலின் அவர்களுடைய அரசுக்கு இருக்கா அப்படின்றதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஒரு முதலமைச்சரா இருந்துகிட்டு 540 கோடியில கோடி கோடியா சம்பாரிச்சிட்டு இருக்கிற திரைப்பட நடிகர்களுக்கு எதுக்கு வந்து மக்களுடைய வரிப்பணத்தை வச்சு இவ்வளவு பெரிய நகரத்தை உருவாக்கி கொடுக்கணும்? என்ன அவசியம் சொல்லுங்க? ஏன் அவசியம் அப்படின்னா, இந்த நடிகர்களை வச்சுதான் இது வரைக்குமே திமுக ஆட்சி கட்டில அமர்ந்திருக்கு. எப்படி நேத்து மேடையில பல நடிகர்கள் பேசியிருப்பாங்க, அந்த பேச்சுக்கள் எல்லாம் போய் பாருங்க. ஒவ்வொருத்தரும் திமுகவை அப்படி வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடி பேசி வச்சிருப்பாங்க. இவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்த மக்களுடைய வழிய சொல்றவங்க, ஒட்டுமொத்த மக்களுடைய சமநிலைய படத்தின் மூலம் சொல்றவங்க அப்படின்ற மனநிலை பலவிதமான ரசிகர்களுக்கு இருக்கு. அவர்களும் அந்த வீடியோக்களை போய் பார்த்தாங்க அப்படின்னா இவங்க எவ்வளவு பெரிய ஜால்ராக்கள் அப்படின்ற விஷயம் தெரியும். நமக்கு மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, ECRல திரைப்பட நகரம் உருவாக போறோம் அப்படின்னு சொல்லியிருந்த தமிழக அரசு அதை கையை விட்டுட்டு பூந்தமல்லியில 140 ஏக்கரை கையில் எடுத்திருக்காங்க. அந்த 140 ஏக்கர் யாருடைய நிலம்? அதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா இந்த பகுதிகளில் பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா நிலம் கொண்டவர்கள் வன்னியர்கள் தான். வன்னியருடைய நிலத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா பிடுங்கி தமிழகத்துடைய பலவிதமான முன்னேற்றங்களுக்கு தமிழக அரசு பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல பூந்தமல்லியில 140 ஏக்கர் யாருடைய நிலம்? இது அரசுடைய நிலமா, இல்ல வன்னியருடைய நிலமா, இல்ல மற்றவருடைய நிலமான்றத தமிழக அரசு கண்டிப்பா சொல்லியே ஆகணும். இதற்கான கேள்விய முதல் கேள்வியா நானே வந்து பாத்தீங்கன்னா எழுப்பலாம் நினைக்கிறேன். ஏன்னா ECRல விட்டவங்க பூந்தமல்லியில புடிச்சிருக்காங்க அப்படின்னா அதற்கு பிற்பாடு ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்கும். அந்த காரணம் என்னன்றது தான் நாம தெளிவா விளங்கிக்கணும். அந்த விஷயத்த அந்த சுற்றுப்பகுதியில் இருக்கிற வன்னியர்கள் உங்களுக்கு அந்த தகவல் தெரிஞ்சா தயவு செஞ்சு நம்மளுடைய காணொலியை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆமா, இது நம்மளுடைய நிலம் தான், இல்ல இது அரசாங்கத்தோடைய நிலம் தான், இல்ல இது நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல அப்படின்ற எந்த ஒரு உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரிந்தாலும் தாராளமாக நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெளிவுபடுத்துங்க. ஏன்னா நமக்கும் புரிதல் வேண்டும். ECRல 150 ஏக்கர் ஆட்டையை போட நினைச்ச இவங்க அதே 140 ஏக்கரை பூந்தமல்லியில ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அந்த கேள்விக்கான பதில வன்னியர்கள் அலசி ஆராய்ஞ்சு என்கிட்ட இன்னும் வந்து சேருங்க. ஒருவேளை வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய நிலமாக இருந்தால் கண்டிப்பாக நாம கண்டன குரலை உயர்த்தியே ஆகணும். எப்படி ஆளவந்தார் நாயக்கருடைய சொத்துக்கள் விஷயத்துல நாம சமூக வலைதளங்கள் மூலமாக நம் சமூக தலைவர்கள் எப்படி கண்டன குரல்களை எழுப்பினார்களோ அதே போலத்தான் பூந்தமல்லியில வன்னியருடைய நிலமா இருந்தா கண்டிப்பா நம்ம எழுப்பியே தீரணும். ஏன்னா எவன் அப்போ விட்டு சொத்துல யாருடைய பேர்ல யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா திரைப்பட நகரம் அமைச்சு கொடுக்கிறது அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்டே ஆகணும். ஏன்னா நம்மளுடைய வரிப்பணத்தை எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறவனுக்கு எதுக்கு திரைப்பட நகரம்? ஒட்டுமொத்த பேரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 படத்துக்கான சம்பளத்தை வாங்காம அதை வாங்கி அப்படியே போட்டு திரைப்பட நகரத்தை உருவாக்க வேண்டியதானே? பணம் கொடுத்து நிலத்தை வாங்க வேண்டியதானே? சொல்லுங்க பார்க்கலாம். கோடி கோடியா சம்பாரிச்சுக்கிட்டு சுத்துறானுங்கள நடிகர்கள் போறான். எதற்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய வரி பணத்துல 540 கோடி ரூபாய் செலவுல எதுக்கு புதிய திரைப்பட நகரம்? அந்த திரைப்பட நகரம் உருவாகிறதுக்கு எதுக்கு வன்னியர் நிலத்தை குறி வைக்கிறீங்க? ஆல்ரெடி ஆளவந்தார் நாயக்கரை குறி வச்சீங்க, எடுபடல. இப்ப 140 ஏக்கர் பூந்தமல்லியில குறி வச்சிருக்காங்க. அது யாருடைய நிலம்ன்றதுதான் மீண்டும் மீண்டும் கேள்வியா இருக்கு. வன்னியர்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அது யாருடைய நிலம், யாருடைய கையில் இருந்தது, யார் வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க, அரசாங்கம் எதன் வாய்ப்புல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்ற எல்லா செய்திகளும் கண்டிப்பாக வன்னியர்கள் அலசி ஆராய்ந்து நம்ம கிட்ட வந்து சேருங்க அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த செய்தியை எடுத்துட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதனால சேர்த்திருக்கிற வன்னியர்கள் விழிப்போடு இருந்துக்குங்க. குறிப்பிட்ட வகையில அதுவும் குறிப்பா சென்னை பகுதியை சுற்றி உள்ள வன்னியர்கள் ரொம்ப ரொம்ப தெள்ள தெளிவா இருங்க. ஏன்னா நம்மளுடைய நிலத்தை தான் விமான நிலையத்துக்கு எடுக்கிறானுங்க, நம்மளுடைய நிலத்தை தான் தண்ணீரை குடிநீர் ஆக்குறோம் அப்படின்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நிலத்தை எடுத்திருக்காங்க. இப்படி வன்னியர் நிலத்தை தான் சுத்தி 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 நிலத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அதனால வன்னியர்கள் விழிப்போட தெளிவோட இருந்துக்குங்க, தெளிவோட இருக்கணும் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. கண்டிப்பா இந்த செய்தியை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.